சைபர் கிரைமுக்கு சந்தீப் மிட்டல் அப்படிங்கிறது தான் ஏடிஜிபி இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, இந்த வருஷம் மட்டும் 91,161 கம்ப்ளைண்ட் வந்திருக்குது. 526 கோடி ரூபாயை வந்து முடக்கியிருக்காங்க. 3 கோடி பேருடைய பர்சனல் தரவுகள் வந்து கசிந்து போயிருக்குது. சீனாவில் வந்து ஒரு செயலி மூலம், நீங்க கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு சீனாவில் ஒரே ஒரு செயலி மூலம் 4000 கோடி ரூபாயை ஒருத்தர் சுருட்டியிருக்கான். டிஜிட்டல் அரெஸ்ட்ல வந்து நீங்க வந்து வீட்டை விட்டு அசையாம இருங்க, நீங்க வந்து வீட்டுல இருந்து உங்க தொடர்புலாம் துண்டிச்சிருங்க. கேமராவோட அந்த பக்கம் பாத்தீங்கன்னா வந்து காவல்துறை அதிகாரிகளோ அல்லது கஸ்டம்ஸ் அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள்லாம் யூனிஃபார்ம் போட்டு அந்த பக்கம் உட்காந்துருக்க மாதிரி தெரியும். நீங்க இதுக்கு நேரா இருக்கணும், இல்லைன்னா உங்க வீட்டுக்கு போலீஸ் அனுப்பிடுவோம் அல்லது உங்க உறவினர்களை உங்க எல்லாத்தையுமே லாக் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து உளவியல் ரீதியாக மிரட்டுறதுக்கு மிகப்பெரிய ட்ரைனிங் சென்டர்லாம் வச்சு நடத்துறாங்க. RR Review நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் நம்ம வந்து இந்த சைபர் கிரைம் பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். எப்படின்னா, சைபர் குற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா உலகளாவிய ஒரு பிரச்சனையா இப்ப பெருகிட்டு வருது. சைபர் கிரைம்ல என்னென்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைபர் கேமிங்ல வந்து கேமிங்கு, சீட்டாட்டம், சூதாட்டம் அப்படிங்கிற முறையில பல்வேறு குடும்பங்கள் வந்து தற்கொலை செஞ்சிருக்கு. பல ஆயிரம் கோடிகளை வந்து இழந்திருக்காங்க. தமிழ்நாட்டிற்கு சைபர் கிரைமுக்கு சந்தீப் மிட்டல் அப்படிங்கிறது தான் ஏடிஜிபி இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, இந்த வருஷம் மட்டும் 91,161 கம்ப்ளைண்ட் வந்திருக்குது. 526 கோடி ரூபாயை வந்து முடக்கியிருக்காங்க. 526 கோடி ரூபாயை வந்து முடக்கியிருக்காங்க. 3 கோடி பேருடைய பர்சனல் தரவுகள் வந்து கசிந்து போயிருக்குது. உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வந்து இணையவழி குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா, ஏன்னா இணையவழி குற்றங்கள் வந்து நேரடியா நம்ம வீட்டுல வந்து திருட மாட்டாரு. நம்ம செல்போன் வழியா வருவாரு, நம்ம இமெயில் வழியா வருவாரு. நம்ம செயலிகளை வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு மெசேஜ் அனுப்புறதுக்கு அல்லது வேற யாராவது தொடர்பு கொண்டுட்டு இருக்கிற பொழுது நடுவில் ஒரு மெசேஜ் மாதிரி ஒன்று வரும். தெரியாம கை வச்ச உடனே வந்து நம்ம தரவுகள் அத்தனை பேருமே வந்து அவங்க களவாடிக்கிற ஒரு மிகப்பெரிய ஆபத்தான. இப்ப நேற்றைய தினம்லாம் பாத்தீங்கன்னா தன்னுடைய மனைவியும் ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சிருக்காங்க. அந்த ஒய்ஃப் வந்து தனியா வீட்டில் இருக்கிற பொழுது, ஏம்மா உங்க ஹஸ்பண்டுக்கு வந்து பென்ஷன் வருதா, அந்த பென்ஷன் அக்கௌண்ட் இதுதானா, அது ஜாயிண்ட் அக்கௌண்ட், அந்த நம்பர் கொஞ்சம் சொல்லுங்க, அதை கொஞ்சம் செக் பண்ண வேண்டியதுன்னா அந்த அம்மா வந்து அந்த நம்பர்லாம் சொல்லிட்டு தான் உடனே வந்து நல்ல வேளை அந்த அம்மா ஒரு நம்பர் தப்பா போனதுனால அவங்களுடைய பணம் 28 லட்சம் ரூபாய் வந்து போகாம வந்து தடுக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி வந்து இன்னசென்ட் பீப்புளை வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு பரிசு விழுந்திருக்குது, உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், அல்லது உங்களுடைய பார்சல் ஒன்று வந்து எங்கிட்ட இருக்குது, அதில் வந்து கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் இருக்கு, அல்லது உங்க மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கிறோம், அல்லது உங்க உறவினர்கள் ஒருத்தர் கைது பண்ணிருக்கோம், அவர் உங்க பேரை சொல்லியிருக்கிறாரு, இப்படியெல்லாம் பல்வேறு கோணங்கள்ல வந்து ஊடகத்தின் மூலமாக டிஜிட்டல் மூலமாக கொள்ளையடிப்பதற்கு இந்த மியான்மர் பக்கத்துல சைபர் அடிமைகளை வந்து கொண்டு போயிட்டு வந்து லட்சக்கணக்கான பேர்களை வந்து அங்க வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து அடைச்சி வச்சுட்டு, போன மாசம் பாத்தீங்கன்னா தமிழர்கள்ல வேலை வாய்ப்புக்காக வந்து துடித்து கொண்டிருக்கின்ற கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்ச இளைஞர்களை வந்து மியான்மர்ல வேலை கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டு, மியான்மர்ல வேலை நல்ல சம்பளத்தோட மியான்மர்ல வேலை கொடுக்குறோம், என்னங்க மாசம் வந்து 75,000ல இருந்து 1 லட்சம் ரூபாய்க்கு சம்பளம் கொடுக்குறோம், தங்குறதுக்கு இடம் கொடுக்குறோம், குடும்பத்தோட வந்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தங்குறதுக்கு இடம் கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் வந்து பிரெயின் வாஷ் பண்ணி கூட்டிட்டு போய் மியான்மர்லயும் சேராம பக்கத்துல இருக்கிற நாடுகளையும் சேராம நடுவுல விலைக்கு வாங்கி பலாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள்ல கட்டணங்களை கட்டி சைனாவில் இருக்கிற சில தீவிரவாத கும்பல்கள் வந்து உலகத்தையே அச்சுறுத்தும் வகையில வந்து டிஜிட்டல் ஃப்ராடு, அந்த இன்டர்செப்ஷன் ஹேக்கிங் அப்படின்னா உங்களுக்கும் நண்பருக்கும் நடுவுல, உங்களுக்கும் உங்க உறவினருக்கும் நடுவுல, உங்களுக்கும் உங்க அலுவலகத்துக்கும் நடுவுல நடக்கிற கம்யூனிகேஷனை நடுவுல வந்து இன்டர்செப்ட் பண்ணி ஹேக் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தகவல்களை வந்து அவங்களுக்கு அனுப்பி, என்னங்க அதன் மூலமா வந்து நண்பர் தான் வந்து நமக்கு அந்த தகவல் அனுப்பியிருக்காரு அப்படிங்கிற அடிப்படையில வந்து உங்க அக்கௌண்ட்ல இருக்கிற பணமெல்லாம் வந்து நீங்க வந்து அந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்புற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்பாடு பண்ணி அந்த மாதிரியான ஒரு கடிதத்தெல்லாம், கடிதம் அல்லது தகவல்கள் அல்லது மெசேஜ், அதான் இதுக்கே வந்து ஆயிரக்கணக்கான சைபர் அடிமைகளை கொண்டு வந்து அடைச்சி வச்சிருக்காங்க. இது சம்பந்தமா வந்து தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூட வந்து சைபர் கிரைம்ல ஏற்படுற பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு ஒரு ஸ்பெஷல் டீம் வந்து நம்ம தயார் பண்ணணும். அது வந்து உலகளாவிய, ஏன்னா சைபருங்கிறது வந்து இந்த உலகமே ஒரு வட்டத்துக்குள்ள அடங்கிருச்சுன்னு அர்த்தம். சைபர்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த உலகமே ஒரு உருண்டைன்னு சொல்றோம் பாத்தீங்களா. இந்த உருண்டைக்குள்ள, இந்த உலகம் என்கின்ற உருண்டைக்குள்ள தகவல் தொடர்புகள் அத்தனையுமே வந்து வந்து நேரடி தொடர்புக்குள்ள வந்துருச்சு. யார் வேணாலும் இந்த உலக உருண்டையில, சைபர்னு ஏன் வச்சாங்கன்னா, இந்த உலகம் என்கின்ற ஒரு உருண்டையில யார் வேணாலும் இந்த உலகத்துடைய எந்த மூலைக்கு வேணாலும் தகவல்களை அனுப்ப முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. ஆனா நாடுகளுக்கு இடையே பாத்தீங்கன்னா எல்கை இருக்கு. சைபர்கள் தொடர்புல வந்து எல்கை கிடையாது, எல்கை கிடையாது. ஒரு இமெயில் அப்படின்னா அந்த இமெயிலை வச்சு நீங்க ஆஸ்திரேலியாவுக்கு, கனடாவுக்கு, அமெரிக்காவுக்கு, எந்த நாட்டுக்கு வேணாலும் நீங்க இமெயில் அனுப்ப முடியும். எங்க ஊர்ல வந்து குற்றமா இருக்கிற ஒரு செயல் அடுத்த ஊர்ல அது குற்றமற்றதா கருதப்படுகிறது. சைனாவுல சீட்டிங்னு சொல்லப்படுறது இந்த ஊர்ல விளையாட்டா கருதப்படுது. நம்ம ஊர்ல வந்து குற்றம் அப்படிங்கிறது அங்க குற்றமற்றதா இருக்குது. இதை டீல் பண்றதுக்கு இன்டர்நேஷனலா ஒரு லா இல்லை. இதை எப்படி கண்ட்ரோல் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு உலக ஐக்கிய நாடுகள் சபையில நடக்கிற பல்வேறு மகாநாடுகள்ல வந்து திரு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து திரு அமித்ஷா அவர்களும் திரு நரேந்திர மோடி அவர்களும் வந்து பல்வேறு கூட்டங்களையும் பல்வேறு தரவுகளையும் வந்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும் வந்து இது சம்பந்தமா வந்து திரு சந்தீப் மிட்டல் மற்றும் டைரக்டர் ஜெனரல் போலீஸ் கிட்ட வந்து பல்வேறு முறை வந்து அவர் ரெவ்யூ பண்ணியிருக்கிறாரு. ரெவ்யூ பண்ணி வந்து இது சம்பந்தமா என்னென்ன தடுப்பு நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்ய முடியும் அப்படின்லாம் வந்து ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காரு. சீனாவுல வந்து ஒரு செயலி மூலம் 4000 கோடி ரூபாயை ஒருத்தர் கொள்ளையடிச்சிருக்கான். 4000 கோடி ரூபாய். நீங்க கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு சீனாவுல ஒரே ஒரு செயலி மூலம் 4000 கோடி ரூபாயை ஒருத்தர் சுருட்டியிருக்கான். டிஜிட்டல் அரெஸ்ட்ல வந்து இங்க இந்தியாவுல பாத்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல வந்து கோடிக்கணக்கான ரூபாயை வந்து நீங்க வந்து வீட்டை விட்டு அசையாம இருங்க, நீங்க வந்து வீட்டுல இருந்து உங்க தொடர்புலாம் துண்டிச்சிருங்க, உங்களை வந்து ஒரே ரூமுக்குள்ள நீங்க நேரடியா இப்ப நீங்க வந்து கேமராவில் அந்த பக்கம் பாத்தீங்கன்னா வந்து காவல்துறை அதிகாரிகளோ அல்லது கஸ்டம்ஸ் அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள்லாம் யூனிஃபார்ம் போட்டு அந்த பக்கம் உட்காந்துருக்க மாதிரி தெரியும். நீங்க இதுக்கு நேரா இருக்கணும், இல்லைன்னா உங்க வீட்டுக்கு போலீஸ் அனுப்பிடுவோம் அல்லது உங்க உறவினர்களை உங்க எல்லாத்தையுமே லாக் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து உளவியல் ரீதியாக மிரட்டுறதுக்கு மிகப்பெரிய ட்ரைனிங் சென்டர்லாம் வச்சு நடத்துறாங்க. இதுக்கு இதை தடுப்பதற்கு, தற்காத்துக் கொள்வதற்கு பல்வேறு நபர்கள் பல்வேறு சொல்யூஷன்ஸ் கொடுக்கறதா வந்து ட்ரைனிங்லாம் நடத்துறாங்க. ஆனா அந்த ட்ரைனிங் மூலமா வந்து அதை தடுத்துட முடியுதா அப்படின்னு கேட்டா அதுக்கு இல்லை. உங்களுடைய செயலிகளுக்கு ஒரு அடாப்டர் தேவைப்படுது. உங்க செயலிகள்ல தேவையில்லாம உங்களை விட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வேற ஆளுக்கு போறத உங்க செயலியை கண்காணிக்கிறதுக்கு ஒரு அடாப்டர் தேவைப்படுது. அந்த அடாப்டர் வந்து அமெரிக்கா, ஜப்பான், பிரான்ஸ் போன்ற நாடுகள்ல ஒரு அடாப்டர் தயார் பண்ணிட்டாங்க. என்னுடைய அனுமதி இல்லாம தேவையற்ற கம்யூனிகேஷன் வந்து இங்க என்னை விட்டு போகுமானால் அதை தடுத்து நிற்பதற்கான ஒரு செயலியை கண்டுபிடிச்சு அதுக்கு பேர் அடாப்டர் அப்படின்னு வச்சிருக்காங்க. அந்த அடாப்டரை வந்து உங்களுடைய இமெயில்லையும் உங்களுடைய செயலிலையும் உங்களுடைய செல்போன்லையும் வந்து நீங்க பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் தரவுகள் வந்து வெளியே போகாம பாதுகாக்க முடியும். அந்த அடாப்டரை வந்து நீங்கள் பொருத்தி கொள்வீர்களானால் அதை வந்து உங்க செல்போன்லயும் உங்க இமெயில்லையும் உங்க கம்யூனிகேஷன்லயும் வந்து நீங்க கனெக்ட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா தேவையற்றவர்கள் உங்களை ஹேக் பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கு வந்து உலக நாடுகள்ல வந்து அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்லாம் வந்து செயல்முறைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அந்த செயல்முறை இந்தியாவுக்கு இது வரைக்கும் வரல. இப்ப நம்ம கிட்ட வந்து பிரதீப் குமார் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா நகர்ல ஒரு இளம் பட்டதாரி, அவர் வந்து நீண்ட நாட்களா எனக்கு தெரியும். அவர் வந்து என்ன செய்யிருக்காரு, ஏஐ தொழில்நுட்பத்து மூலமா தனியா வந்து அவரே வந்து ஒரு ரோபோ கண்டுபிடிச்சிருக்காரு. ரொபாட்டிக் சயின்ஸை வந்து கண்டுபிடிச்சு ஒரு ரோபோவை தயார் பண்ணி படிக்கிற இளைஞர்களுக்கு தரவுகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சொந்தமா ஒரு ரோபோ தயார் பண்ணி அது பல்வேறு வரவேற்புகளை பெற்றுக்கொண்டு வருது. அது பல்வேறு இடங்களை காட்சிப்படுத்தி அவர் வந்து சிறந்த பரிசுகள் எல்லாம் பெற்றிருக்கிறாரு. SRM கல்லூரியில கூட வந்து அவருடைய ரோபோவுக்கு சிறந்த வரவேற்பு கொடுத்ததை என்னால் பார்க்க முடிந்தது. பிரதீப் குமார் வந்து அண்ணா நகர் சென்னையில இந்த அடாப்டரை வந்து எப்படி பயன்படுத்தி உங்களுடைய செயலிகளிலிருந்து உங்களுடைய முக்கிய தரவுகள் வெளியே போகாம இருக்கிறதுக்கு எப்படி நீங்க அடாப்டரை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு வந்து சிறப்பு பயிற்சி வகுப்புகள் நடத்துறாரு. அந்த அடாப்டரையும் உங்களுக்கு சப்ளை பண்றாரு. எனவே அவருடைய செல்போன் நம்பர் வந்து 9003120915. பிரதீப் குமார், அண்ணா நகர் கிழக்கு. அவர் வந்து PK rain technology அப்படிங்கிற ஒரு கோர்ஸை வச்சு நடத்துறாரு. அப்படி ஒரு கம்பெனி வச்சு PK rain technology அப்படிங்கிற ஒரு கம்பெனியை வச்சு அவர் நடத்துறாரு. அதுல வந்து அவரு ரொபாட்டிக் சிஸ்டம் சம்பந்தமா ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகளை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வந்து வெளிநாடுகள்ல இருந்து தான் கற்றுக்கொண்ட கோர்ஸ் அடிப்படையில இந்த அடாப்டரை உங்க செயலிகள்ல பொருத்திட்டு நீங்க வந்து பாதுகாப்பான முறையில வந்து பயணம் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனை பொதுமக்களுக்கு வழங்கி வர்றாரு. அவர்கிட்ட இளம் பட்டதாரிகள் பலர் அவரோடு தொடர்பு கொண்டு அந்த அடாப்டரை பெற்று தற்காப்பு செய்து கொள்கிறார்கள். எனவே அவருடைய செல் நம்பர் 9003120915 என்கின்ற 9003120915 என்கின்ற தொடர்பு எண்ணில் அவரை தொடர்பு கொண்டு இந்த அடாப்டர் எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்களாம் வந்து தற்காப்பு சைபர் கிரைம்ல உங்களை தற்காப்பு செய்து கொள்ளுங்கள் என்கின்ற தகவல்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.